ஆஹா ஆஹா, இன்னும் நான் எத்தனை ஜென்மங்கள் எடுக்க போறேன்னு சொல்லக்கூடிய குன்னக்குடி குஞ்சிதபாத குருகுல சப்தஸ்வர சுவாமிகள் வரப்போறார். என் சந்தேகங்களை எல்லாம் தீர்க்க போகிறார். சுவாமிகளே வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வந்தேன்.
டேய், நீ என்ன குஞ்சிதபாத சுவாமியா? எதுக்கு வந்தா என்ன வேணும்?
நான் குஞ்சித பாதமும் இல்ல, கஞ்சித பாதமும் இல்ல. அப்பா, பர்மா பசார் போய் அமெரிக்கா நடிப்பு வாங்கிட்டு சொன்னியே, இத பார், உள்ள 1 கிலோ நடிப்பு இருக்கு. விலை 10,000. காசு எடு, காசு எடுப்பா, நல்லா பாத்துக்க. நடிப்பு
நானே கில்லாடிக்கு கில்லாடி, இவன் நம்மளை ஏமாத்த பாக்குறானா? அடாடாடாடாடாடா, எக்கச்சக்கமா நடிப்பு இருக்க, ஒரு கிலோவுக்கு மேல இருக்கும் போல இருக்க. ஆமா, இந்த நடிப்பை நீ எப்படி உபயோகப்படுத்த போற?
டெய்லி உள்ள மூக்க விட்டு மூச்சு இழுத்தா அது என் மூளை வரைக்கும் போய் நடிப்பாயிடும். அப்புறம் நான் நடிப்பு கடலாயிடுவேன். அப்பா don't delay, 10,000 எடு. Quick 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 quick. நான் மூச்சு இழுக்கணும். இப்போ அது உன் மனசு மாறிச்சே. நடிப்பு
அது
நடிப்பு நடிப்பு.
மகனே, இந்த 10,000.
என்னப்பா அது? ஒண்ணு மேல 10,000ன்ற? விளையாடாத பாப்பா.
10,000 ரூபாய் இருக்குங்கிறேன், ஒண்ணுமே இல்லைங்கிறியே. இந்தா
ஒண்ணுமே இல்ல, சும்மா விளையாடாத போப்பா.
10,000 ரூபாய் இருக்குங்கிறேன், விளையாடுறியா நீ?
அப்பா, நிஜமாவே இதுல 10,000 இல்லப்பா.
10,000 ரூபாய் இருக்குங்கிறேன், நல்லா படுற.
என் கண்ணுக்கே தெரியலையேப்பா.
ஜாடிக்குள்ள இருக்க நடிப்பு என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என் கையில இருக்க 10,000 ரூபாய் உன் கண்ணுக்கு தெரியும்.
அப்பா, இப்ப நீ கொடுக்க போறியா இல்லையா?
ஏண்டா என்னையவா ஏமாத்த பாக்குற? நான் யாரு?
சாமியா
சுவாமிகள்.
குன்னக்குடி குஞ்சிதபாத குருகுல சப்தசுர சுவாமிகள். ஓயே ஓயே மரக்கட்ட தலையா,
என்ன உங்க தலையை நீங்களே சொல்றீங்களே? சுவாமிகளே, இது எனக்கு எத்தனாவது ஜென்மம்?
இதுதான் உனக்கு 7வது ஜென்மம்.
சுவாமிகளே, இதுக்கு முன்னால் 6 ஜென்மத்திலே நான் என்னவாக இருந்தேன்?
ஐயோ, 5 ஜென்மங்கள் நீ நாயாய் பேயாய் பரதேசியாய் பண்டாரமாய் அலைந்தாய். 6வது ஜென்மம் புனிதமான ஜென்மம், அபூர்வ ஜென்மம்.
அப்படி என்ன ஜென்மம்?
அந்த ஜென்மத்திலே இந்திர சபையிலே நீ பெரிய புளூட்டிஸ்டா இருந்தாய்.
கீழே பழம் இருக்கு.
உன்னுடைய புளூட்டு வாசிப்பிலே மயங்கி அந்த ரம்பா உன் மீது மையல் கொண்டு அப்படியே காதல் வசப்பட்டு விட்டாள். ஓயே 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 ஓயே.
ஆஹா, ரம்பையின் காதலா?
ஐயோ, அந்த கொடுமையை ஏனப்பா கேட்கிறாய்? இதை கேள்விப்பட்ட தேவேந்திரன் உன்னை சபித்து பூலோகத்துக்கு அனுப்பிவிட்டான்.
சுவாமிகளே, மறுபடியும் என் ரம்பையை சந்திக்க வேண்டும், அவளுடன் பேச வேண்டும், அவளுடன் ஓடி ஆடி நான் விளையாட வேண்டும். சீக்கிரம் சொல்லுங்கள் சுவாமிகளே.
சொல்லுகிறேன், கலங்காதே. ஓயா ஓயா, அந்த தேவேந்திரனுடைய சாபத்தை முறியடிக்கக்கூடிய புளூட் எங்கே இருக்கு தெரியுமா?
ஃப்ளூட் எங்கே இருக்கும்? வாசிக்கிறவன் கையில இருக்கும்.
உன் வீட்டு கொல்லைப்புறத்திலே புதைக்கப்பட்டிருக்கிறார்.
அப்படியா?
ஆமாம், அமாவாசை அன்று இரவு 12 மணிக்கு அந்த பூமி வெடிக்கும், புளூட்டு வெளியே வரும். உன்னுடைய இஷ்டப்படி அதை வாசித்தால் அந்த ரம்பா வருவார், உன்னிடம் விவரங்களை சொல்லுவார், உன்னுடைய சாபம் விமோச்சனமாகுமடா.
ஆஹா, குஞ்சிதபாத சுவாமிகள் சொன்னாரு பூமி வெடிக்கும் ஃப்ளூட் வரும்னு. எப்ப வெடிக்கும், எப்ப வரும், அதை எடுத்து நான் எப்ப வாசிக்கிறது, எங்க வெடிக்கும்? நல்ல வேளை கொஞ்சம் தள்ளி நின்னு இருந்தேன், நம்ம பேக்ரவுண்டு பிளேக் ரவுண்ட் ஆயிருக்கும். அப்பா, ஆஹா, ஃப்ளூட். தேவலோகத்து ஃப்ளூட்டோ? இவ்வளவு பெரிய ஃப்ளூட்டா? இது என்ன ஒரு ஆள் வாசிக்கிறதா, 9 பேர் வாசிக்கிறதா?
கோமலவல்லி, கம்மியர் கம்மியர்.
என்னயா
அந்த ரம்பையே தோத்தா போ.
கஸ்மால கம்னுகடா, இந்த ட்ரெஸ்ஸ போட்டுன்னு ஒரே அரிப்பாக்கிதா.
எங்க அரிக்குது?
இங்கதான்
கோமலவல்லி, எங்க அப்பா இதோட அரிப்பு பிடிச்சவன். அவன் ஏதாவது உங்ககிட்ட சில்மிஷம் பண்ணான்னு வச்சுக்கயேன், அவனை நீ கோமலவல்லி
நான் இங்க கீறேன்.
சில்மிஷம் பண்ணான்னு வச்சுக்க, இந்த பொடிய தூவு, ஆல் அவுட்டு.
சதா அழைக்காதே நினைக்காதே கொல்லைப்புறத்தில் என்னை நீ ராசா, ஆருயிரே எந்த ப்ளூட் ராசா.
ரொம்ப
சுவாமி
சுவாமி, ரொம்ப என்னது கசமாலமா?
என்னையா காஸ்மாலா? சுவாமி
ரம்பா, எப்படி என்னை அடையாளம் கண்டு கொண்டாய்?
சுவாமி, 500 வருடங்களுக்கு முன்னால் உங்களுடன் ஒட்டி உறவாடிய நான் உங்களுடைய அங்கங்களையும் புளூட் வாசிக்கும் உங்களுடைய திறமையையும் என்னால் மறக்க முடியுமா?
ரம்பா ரம்பா ரம்பா, எப்படி என்னை இத்தனை ஆண்டுகள் பிரிந்திருந்தாய்?
அதை ஏன் கேட்கிறீர்கள் சுவாமி? உங்களை காணாமல் சர்க்கரை இல்லாத காஃபி போலும், உப்பில்லாத கருவாடு போலும், பேன் இல்லாத தலையை போலும் உங்களை நினைத்து நினைத்து உருகி உருகி இறைத்து விட்டேன் சுவாமி.
ஓஹோ, ஐசியா ஐநூ என்ன இந்த குலுக்கு குலுக்குகிறாய்?
குலுக்கலில் தானே நான் ரம்பாவானேன்.
குலுக்கல் சுந்தரியே, உன்னை அணைத்து அரைத்து சந்தனம் போல் பூசிக்கொள்ள வேண்டும் என்று ஆசை.
என்னை தொடாதீர்கள் சுவாமி.
ஏன்
என்னை தொட்டால் நீங்கள் ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் நடுநிலை அடைந்து விடுவீர்கள்.
ரெண்டு கட்டான் ஆயிருவனா? அந்த சாபத்திற்கு என்ன காரணம்?
இந்திரனின் கோபம்.
அந்த சாபம் போவதற்கு வழி?
ரம்பா நீ எங்கிருக்கிறாய்? உடனே வா, இல்லாவிட்டால் உன் மண்டை சுக்குநூறாக வெடித்து விடும்.
சுவாமி, தேவேந்திரன் என்னை அழைக்கிறான், நான் வரட்டுமா? அடுத்த முறை வரும்பொழுது நாம் இருவரும் சேர்வதற்குண்டான சிகரெட்டை சொல்லுகிறேன், சீக்கிரட்டை சொல்லுகிறேன்.
சிகரெட்டா?
நான் வரட்டுமா?
என்னை விட்டு போகிறாயா?
ஆமாம் சுவாமி.
என்னை விட்டு போகாதே.
புளியாங்கொட்டை, தயிர் சாதம், பரோட்டா குருமா, 10 நாள்.
போத்து.
எங்க அப்பனை பாரு, வாடகை ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டு பெரிய மன்மத நினைப்பு.
சும்மா இருமா, வந்ததுல இருந்து புளூட்டை வாயில வச்சு வாச்சிக்கிட்டு இருக்கேன், யாருமே வந்தவாடு இல்ல.
சுவாமி,
என்ன பூமி ஆடுது?
நான் தான் சுவாமி ரம்பா.
ரம்பா, ரம்பா, என்ன இது கோலம்?
இது தேவேந்திரனின் ஜாலம். அவர் கண்ணில் படாமல் இங்கிலாந்து வழியாக வந்ததால் இப்படி.
எப்படியோ நேரமாகிறது, வா அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாம்.
அப்பா அம்மா விளையாட்டா? சரி.
இந்த புளூட்டை புடி.
நான் வரமாட்டேன்.
ஏன் மறந்து விட்டாய்? சின்ன குழந்தைகளே அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுகிறார்கள், நாம் விளையாண்டால் என்ன? வா.
என்னை தொடாதீர்கள், தொட்டால் ரெண்டும் கட்டானாகி விடுவீர்கள்.
ரெண்டு கட்டான், ரெண்டு கட்டான், ரெண்டு கட்டான். நாம் எப்போது ரெண்டு பேரும் கெடுவது?
அதற்கு ஒரே வழி, தேவேந்திரனை இங்கு அழைத்து வருகிறேன். அவரிடம் 10,000 பொற்காசுகளை கொடுத்து விடுங்கள். அவர் எனக்கு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து விடுவார்.
10,000 பொற்காசுகள் உனக்கா?
ஆமா சாமி.
தொடாதே, நான் ரெண்டு கட்டான் ஆயிருவேன், நான் ரெண்டு கட்டான் ஆயிருவேன்.
இல்லை, நீங்கள் என்னை தொட்டால் தான் ரெண்டும் கெட்டான். நான் உங்களை தொட்டால் ஒன்னும் கெட்டான்.
மூணு கெட்டான? நல்ல வேலை.
யோசிக்காதீர்கள் சுவாமி. அடுத்த முறை வரும்பொழுது தேவேந்திரனிடம் 10,000 பொற்காசுகளை கொடுத்து விடுங்கள்.
இதான் சாக்கு எங்க அப்பனை தடவு தடவுன்னு தடவுறாளே.
ஐயோ, இதுக்கு மேல குடுக்காத. 10,000 பொற்காசுகள் தானே? வீட்டை வித்தாவது நாட்டை வித்தாவது இந்த புளூட்டை வித்தாவது 10,000 பொற்காசுகளை கட்டி விடுகிறேன். அதற்கு முந்தி
வேண்டாம் இந்த தந்தி. என்ன இது?
நீ அம்மாவாவதற்கு அடையாளம்.
ஐயோ, அம்மாவா?
ஐயோ ரம்பா, எங்கே போய்விட்டாய்? ஐயோ, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே. அப்பா, ஊதி ஊதி உள்நாக்கு பெரிய நாக்கு ஆகி போச்சு. மணி 12 ஆச்சு. ரம்பாவையும் காணா, இந்திரனையும் காணா. ஏரோப்ளேன்ல வருவாங்களா இல்ல கப்பல்ல வருவாங்களா? எப்படி வருவாங்க?
பின்னால இருந்து வருவாங்க.
ரொம்ப
சுவாமி, சுவாமி, இவர்தான் mister Indiran.
ரொம்ப Oh, glad to meet you.
Very nice to meet you.
இந்த குரலை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
இது தெய்வீக குரல். தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன்.
துரும்புல இருக்க உடம்பா அது? ரொம்ப என்னய்யா அலையாதியா தர்றேன்.
பொற்காசுகள். என்ன மரியாதை இல்லாமல்.
இப்படி அலைஞ்சா தலைய பார், உலக உருண்டைக்கு கிரீடம் வச்ச மாதிரி.
வீட்டை வித்த காசு இந்தாங்க, 10,000 பொற்காசுகள். சரியாக இருக்கிறதா என்று எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நான் ரம்பாவை அழைத்து செல்லலாமா?
தாராளமா தள்ளிக்கிட்டு போங்க.
தள்ளிக்கிட்டு போங்களா? இந்திர மாதிரியே நடந்துக்க மாட்டேங்கிறானே.
அவர் எப்படி நடந்தால் நமக்கு என்ன சுவாமி?
ரம்பா ஆமா.
நேரமாச்சு.
ஷூ இங்கில்லை அங்கு.
என்னய்யா? ஆம், அங்கு வா.
9
பாவி, இந்த பொற்காசுகளை மயங்கி என் காதலிய எங்க அப்பனோட அனுப்பிச்சிட்டேயா? நியாயமாயா?
போனா போகட்டும் மாப்பிள்ளை, இதை விட அழகான பொண்ணா நான் உங்களுக்கு செட்டப் பண்றேன். 10,000 பொற்காசுகள் ஆளுக்கு பேர் வாரி எண்ணி பாருங்க.
பொற்காசுகளா? இது தகர காசியா?
என்ன
அன்று வந்ததும் அதே நிலா.
சச்சா, நான் தான்.
யாரு? ஆஹா, இன்று வந்ததும் இதே நிலா. ஐயோ, இவனோட பெரிய தொல்லை. What you want?
மானிட பதறு, தங்க காசுன்னு சொல்லி தகர காசை கொடுத்து இந்த இந்திரனையே ஏமாத்திட்டியே. உன்னை வேதாளமா சபிச்சு முருங்க மரத்தில் தொங்க விட்டுடுவேன்.
சபிப்பியா? இந்த பக்கம் வா. ஏண்டா எங்க சபி பாக்கலாம்.
மன்னிச்சிட்டேன், மன்னிச்சிட்டேன்.
ஏண்டா நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? கொசப்பேட்டை கோபால் சாமி தானே நீ?
ஐயோ நான் இல்ல.
எங்க இங்க ஒருத்தன் இருந்தா எங்க காண? ஓ, இங்க இருக்கியா? ஓடுறியா நீ?
ஆமா,
இந்த மணல்ல உன்னால ஓட முடியும்?
முடியலையே, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்புறம் ஏன் ஓடுற?
அப்பா அப்பா, என்னை ஏன் அழைத்து வர சொன்னீர்கள்?
அழைத்து வர சொல்லவில்லை, இழுத்து வர சொன்ன. ஏண்டா நீ சினிமாவில நடிக்கணும், என்கிட்ட பணம் பறிக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு நாடகமா? இவரு குஞ்சிதபாத சுவாமிகள், இவர் ரம்பாவா? எனக்கு தெரியாது இவ கோமலவல்லின்னு.
கோமலவல்லி.
ஆமாப்பா, இவரை பார்த்த உடனே என் மனச பறி கொடுத்துட்டேன். இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணி எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்.
கோமலவல்லி.
சோ எப்படியோ இந்த குடும்பத்துக்கு நான் மாமனார் ஆகணும்.
இல்ல, நீ மாமனார் இல்ல, மாமா.
Shut up.
Constable, இவங்களை கொண்டு போய் ஜெயில போடுங்க. இன்னைக்கு எனக்கு முதலிரவு, நாளைக்கு எனக்கு கல்யாணம். அதுக்கப்புறம் இவங்களை ரிலீஸ் பண்ணுங்க. மகனே, இந்த ஃப்ளூட்டு ஜெயில மாத்தி மாத்தி வாசிங்க, அப்போவாவது மனசு ஆறுதல் அடையும். தள்ளிட்டு போங்க.